திருச்சிற்றம்பலம். ஒளி பல செய்யும் வினைவுற்ற நாளே வழி பல நீராட்டி வைத்தெழு வாங்கி பழி பல செய்கின்ற பாசக்கருவை சுழி பல வாங்கி சுடாமல் வைத்தானே. அழிவுக்கு வித்திடும் வினைகளை பெருக்கிக் கொண்டே செல்லும் ஆன்மாக்களின் பிறவிக்குத் தக்கவாறு அவை எடுக்கும் ஒவ்வொரு பிறவிகளிலும் அவற்றின் வினைகளை கழித்து பக்குவத்தை தந்து தூய்மைப்படுத்தி பின்பு உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை தந்து மகிழ்விக்கின்றான் இறைவன். அதன் மாண்பை உணராமல் பாசப் பிணைப்பால் கட்டுண்டு ஆசை என்னும் பெருங்காற்றோடு இலவம் பஞ்செனவே அலைந்து பழிக்கு அஞ்சாமல் பாவங்களை பெருக்கிக் கொண்டே செல்லும் பாசக்கருவை அதன் தலைவிதிக்கு தக்கவாறு வினை கணக்கை தீர்க்கும் பொருட்டு பல பிறவிகளில் தாயின் பனிக்குடமாகிய நீர்ச்சுழியில் அழியாமல் பாதுகாத்து வைக்கின்றான். அன்பே சிவம். அடியார்க்கு அடியேன்.